அன்பான ஆன்மீக நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது ஒரு பெரிய கோவிலுக்குள் சென்றபோது அந்த புனிதமான சிலையின் கண்களை பார்த்திருக்கிறீர்களா? சில நேரங்களில் அந்த சிலையின் கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருப்பது போல தோன்றும். நாம் எந்த பக்கம் சென்றாலும் அந்த கண்கள் நம்மை பின்தொடர்வது போல ஒரு உணர்ச்சி ஏற்படுகிறது. அது வெறும் நம் கற்பனையா? இல்லை, அந்த சிலையில் உண்மையிலேயே உயிரோடு ஏதோ ஆற்றல் இருக்கிறதா? இன்றைய வீடியோவில் நாம் இதை மிக ஆழமாக ஆராயப் போகிறோம். அறிவியல், ஆன்மீகம் மற்றும் பழமையான மரபுகளின் ரகசியங்களுடன். அந்த சிலை உருவாக்கப்பட்ட விதம், அதில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட தெய்வீக சக்தி, அதற்கான மந்திரங்களின் விளைவுகள், இவை அனைத்தும் இணைந்து ஒரு ஆழமான மர்மத்தை வெளிப்படுத்துகின்றன. இந்த மர்மம் நம் நம்பிக்கையை மட்டுமல்லாமல் நம் அறிவையும் சவாலுக்கு உட்படுத்துகிறது. இந்த உலகில் எந்த சிலையும் தற்செயலாக உருவாக்கப்படவில்லை. ஒவ்வொரு தெய்வ சிலையும் ஆகம விதி என்ற புனித கட்டுப்பாட்டின் கீழ் உருவாக்கப்படுகிறது. அந்த விதிகள் அகமம் என்ற நூல்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளன. சிற்பிகள் யாரையும் சிற்பிக்கவில்லை. அவர்கள் தெய்வத்தின் சக்தியை உருவாக்கி வெளிக்கொணர்கிறார்கள். சிற்பி சிலையை வடிக்கும்போது அது வெறும் கல்லாக இல்லை, அது ஒரு ஆவியை தாங்கும் வடிவமாகிறது. அதிலும் முக்கியமானது நேத்ரான் மீலனம் எனப்படும் கண் திறக்கும் நிகழ்வு. இந்த நிகழ்ச்சி சிலை முழுமையாக தயாராகிய பின்பு தெய்வத்தின் ஆவி அந்த சிலையில் வந்து புகுந்தது என நம்பப்படும் நேரத்தில் நடக்கிறது. கண்கள் திறக்கும் அந்த தருணம் மிக புனிதமானது. சிலர் கூறுவது போல சிலையின் கண்களில் அந்த நொடியில் ஒரு சிறிய ஒளி பளிச்சிடும் என்கிறார்கள். அது தெய்வத்தின் ஆற்றல் அந்த கல்லில் விழுந்த தருணம். அதனால்தான் சிலை கண்களை நாம் நேராக பார்க்கும்போது அதிசயமான ஒரு உணர்ச்சி ஏற்படுகிறது. நாம் ஒரு சிலையை பார்த்து கொண்டிருக்கும்போது நம் மூளை ஒளி மற்றும் நிழல் மாற்றங்களை தன்னிச்சையாக கணக்கிடுகிறது. சிலையின் கண்கள் சிறிது தாழ்வாகவோ உயர்வாகவோ அல்லது ஆழமாக வடிக்கப்பட்டிருந்தால் அதில் விழும் ஒளியின் கோணத்தினால் அதன் பிரதிபலிப்பு மாறும். இந்த மாறும் ஒளியே நம் கண்களுக்கு அசைவாக தோன்றுகிறது. இதற்கு விஞ்ஞானத்தில் பார்லாக்ஸ் எஃபெக்ட் என்று பெயர். நாம் ஒரு பக்கம் நகரும்போது பின்னணியில் உள்ள ஒளி திசை மாறுவதால் சிலை கண்கள் நம்மை பின்தொடர்வது போல தோன்றும். மேலும் சிலைகள் பெரும்பாலும் கருங்கல், மரபச்சுண்ணாம்பு அல்லது பஞ்சலோகம் போன்ற ஒளி பிரதிபலிக்கும் பொருட்களால் செய்யப்படுகின்றன. இந்த பொருட்களின் தன்மை ஒளியை உறிஞ்சியும் பிரதிபலித்தும் செய்கிறது. அதனால்தான் பகலில் சிலை கண்கள் மெதுவாக பிரகாசிக்கும், இரவில் தீப ஒளியில் அது உயிரோடு அசையும் போல் தோன்றும். ஆனால் இந்த விளக்கம் மட்டும் போதுமானதல்ல. ஏனெனில் சில நேரங்களில் இந்த அனுபவம் ஒரே ஒளியில் ஒரே கோணத்தில் கூட நிகழ்கிறது. அப்போ அது எப்படி சாத்தியம்?
அதுதான் அடுத்த பகுதியின் மர்மம். ஆன்மீகம் சொல்லும் பதில் வேறு விதமாக இருக்கும். சிலை வெறும் கல் அல்ல, அது தெய்வத்தின் ஆவி தங்குமிடம். பிராண பிரதிஷ்டை என்ற மிக ஆழமான நிகழ்ச்சி நடைபெறும்போது அந்த சிலை உயிர்ப்பெடுக்கும். மந்திரங்கள், யாகங்கள், புனித ஜபங்கள் மூலம் தெய்வத்தின் ஆற்றல் கண்கள் வழியாக அந்த சிலைக்குள் சேர்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை நடத்திய பின் சிலையை உயிரோடு இருப்பது போலவே கோவிலில் வைக்கின்றனர். இதன் காரணமாகவே சிலை நம்மை நோக்கி பார்ப்பது போல உணர்கிறோம். பெரும்பாலான பக்தர்கள் தங்கள் ஆன்மாவின் நம்பிக்கையால் அந்த ஆற்றலை உணர்கிறார்கள். அந்த கண்களில் நம்மை பார்க்கும் தெய்வீக ஆற்றல் உண்மையாகவே மனதை அமைதியடையச் செய்கிறது. இதுவே பார்வையில் பரிசுத்தம் என்று பண்டைய சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அனுபவம் வெறும் கற்பனை அல்ல, பல இடங்களில் பதிவான உண்மைகள் உள்ளன. உதாரணமாக, திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப நேரங்களில் பல பக்தர்கள் சொல்வார்கள், சிவலிங்கத்தின் கண்கள் எரியும் தீப ஒளியுடன் உயிரோடு இருப்பது போல தெரிந்தது என்று. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சில நேரங்களில் அன்னையின் கண்கள் சிறிய வெளிச்சம் வீசுவது போல தெரிகிறது என்று பல பக்தர்கள் கூறியுள்ளனர். அது ஒரு மனபிம்பம் அல்ல, அது ஆன்மீக அனுபவம். திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோவிலிலும் இதே போல பக்தர்கள் பெருமாள் கண்கள் உயிரோடு இருந்தது போல அனுபவிக்கிறார்கள். இது ஏன் நடக்கிறது என்றால், அந்த தெய்வத்தின் ஆற்றல் பல கோடி பக்தர்களின் நம்பிக்கையால் செறிந்திருக்கும். அந்த சக்தி சிலையின் கண்களில் வெளிப்படும் போது நம் மனம் அதை அசைவு என உணர்கிறது. நண்பர்களே, இது போன்ற மர்மங்களையும் தெய்வீக உண்மைகளையும் நீங்கள் ஆர்வமுடன் கேட்கிறீர்கள் என்றால் தயவு செய்து இப்போதே Subscribe பட்டனை அழுத்துங்க. நாம் ஒன்றாக சேர்ந்து இன்னும் பல கோவில் ரகசியங்களையும் ஆன்மீக உண்மைகளையும் ஆராய்வோம். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு புதிய வீடியோக்களை உருவாக்கும் ஆற்றல். அறிவியல் ஒரு வரை வரை விளக்க முடியும், ஆன்மீகம் அதன் பின் வரும் இடத்தை விளக்குகிறது. நாம் சிலை கண்களை அசைகிறது போல காண்பதற்கான உண்மையான காரணம் நம் மனத்தின் நம்பிக்கை. நம்பிக்கை என்ற ஆற்றல் மிக வலிமையானது. ஒரு மனிதன் நம்பிக்கையுடன் பார்த்தால் உயிரற்ற கல்லும் உயிரோடு தோன்றும். அதனால்தான் வேதங்கள் சொல்கின்றன, பக்தி கொண்ட மனதில் தெய்வம் வெளிப்படும். இந்த அனுபவம் ஒருவருக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பலருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அது கற்பனை அல்ல, ஆன்மீக உண்மை. நம் மனம் தெய்வத்தோடு இணைந்த அந்த நொடி அந்த சிலை கண்கள் நம்மை பார்க்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்படியென்றால் சிலை கண்கள் உண்மையிலேயே அசையுமா? பதில்: ஆம் மற்றும் இல்லை இரண்டுமே. அது கல்லின் இயக்கமல்ல, அது நம் மனம் உணரும் தெய்வத்தின் இயக்கம். அது ஒரு வெளிப்பாடு, நம்பிக்கையின் சக்தி வெளிப்படும் தருணம். ஒரு பக்தன் கண்களில் கண்ணீர் வடிக்கும்போது சிலை நிச்சயமாக உயிரோடு இருப்பது போல தோன்றும். அந்த உணர்வுதான் ஆன்மீகத்தின் உச்சம். அதனால்தான் பழமையான சந்நியாசிகள் சொன்னார்கள், உயிருள்ள சிலையை காண வேண்டாம், உயிருள்ள மனதை உருவாக்க, அப்போதுதான் சிலை பேசும்.